அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் போட்டியிடும் தொகுதி எது? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டார். அதற்கு பதிலாக தங்களது கட்சியின் சார்பில் வேட்பாளர்களை மட்டுமே அறிவிப்பார் என்ற ஒரு சில செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தவெக தரப்போ எங்களது பொதுக்குழு கூட்டத்தில் விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்திருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது விஜய் எப்படி போட்டியிடாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக இந்த தேர்தலில் தளபதி போட்டியிடுவார், அதில் மாற்று கருத்தில்லை. மேலும் கரூர் பெருந்துயர சம்பவம் மற்றும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் போன்றவற்றை வைத்து விஜயை வளைத்து விடலாம் என மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் நினைத்து வருகிறது. அது ஒருபோதும் நடைபெறாது. நாங்கள் எதிர்பார்த்தது போன்றே விசில் சின்னம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. இது எங்களுக்கு உத்வேகத்தை அளித்துள்ளது. வரும் தேர்தலில் தவெக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். விஜய் அவர்கள் கண்டிப்பாக போட்டியிடுவார். அதிலும் குறிப்பாக வி என்ற எழுத்தில் தொடங்கும் ஏதாவது ஒரு தொகுதியில்தான் விஜய் போட்டியிடுவார் என்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், வேளச்சேரி, விருதுநகர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, விருத்தாச்சலம் என்ற பல்வேறு தொகுதிகளின் பெயர் தொடர்ந்து அடிப்பட்ட வண்ணம் இருந்து வருகிறது. மேலும் ஒரு சிலரோ விஜய் அவர்களின் தந்தை மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலூர் போன்ற மீனவ சமுதாயம் நிறைந்து வாழக்கூடிய ஏதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில்தான் போட்டியிடுவார் என்று ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் அவர்களின் ஜோதிடர் வி என்ற எழுத்தில் தொடங்கும் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சிலரோ விஜய் அவர்களின் பெயர் வியில் தொடங்குகிறது, மேலும் அவரது கட்சியும் வெற்றி கழகம் என வைக்கப்பட்டுள்ளது, இதன் அடிப்படையில் வி என்ற எழுத்தில் வரக்கூடிய தொகுதியில்தான் போட்டியிடுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இரண்டு வாரங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்த தொண்டர்கள் விஜய் அவர்கள் வேளச்சேரி தொகுதியில் போட்டியிட உள்ளதாக போஸ்டர்களை ஒட்டியுள்ளார்கள். இதே போன்ற நிகழ்வு மதுரை மேற்கு தொகுதி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் நிகழ்ந்துள்ளது. எம்ஜிஆர் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். தற்பொழுது அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருப்பது செல்லூர் ராஜு அவர்கள். எம்ஜிஆர் போட்டியிட்ட தொகுதியில் சென்டிமெண்டாக விஜய் அவர்கள் மதுரையில் போட்டியிட உள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்தது. அதற்கான போஸ்டர்களும் அங்கு காணப்பட்டது. இதேபோன்று தருமபுரி மாவட்ட செயலாளரும் தருமபுரி மண் அதியமான் அவ்வை பிறந்த மண், எனவே இந்த மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில்தான் விஜய் அவர்கள் போட்டியிட வேண்டும். அப்படி விஜய் அவர்கள் இந்த மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் இந்த மாவட்டத்தினுடைய பெயர் இந்தியாவெங்கும் பரவும், மேலும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். எனவே தலைவர் விஜய் அவர்கள் இங்குள்ள தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என போஸ்டர்களை ஒட்டியிருந்தார்கள். அதே சமயத்தில் விஜய் அவர்களின் ஆலோசனை குழுவோ விஜய் அவர்கள் தலைநகரத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு எளிதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது இறுதிக்கட்டத்தில் தலைநகரில் வந்து பிரச்சாரம் செய்ய அது வசதியாக இருக்கும். எனவே சென்னையில் உள்ள விருகம்பாக்கம், வில்லிவாக்கம், வேளச்சேரி இந்த மூன்று தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் விஜயை போட்டியிட வைக்க அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது.
மேலும் விருகம்பாக்கம் தொகுதி வடசென்னை பகுதியில் வருகிறது. வில்லிவாக்கம் தொகுதி மிகப்பெரிய தொகுதி. எனவே அங்கு போட்டியிட்டால் தேர்தல் பணியாற்றுவது மிகப்பெரிய கடினமாக இருக்கும். அதற்கு பதிலாக வேளச்சேரி தொகுதி சிறிய தொகுதி, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தொகுதி. இங்கு படித்தவர்கள், இளைஞர்கள், ஐடி நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் நிறைந்து வாழ்ந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதியில் இன்றளவும் திமுகவோ அல்லது அதிமுகவோ வலிமையாக களமிறங்கவில்லை. இன்றளவும் இது தேசிய கட்சிகளுக்கு போட்டியளிக்கக்கூடிய தொகுதியாகத்தான் இருந்து வருகிறது. கடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இங்கு போட்டியிட்டு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலிலும் அதிமுக தனது கூட்டணி கட்சியான பாஜகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்குகிறது. கடந்த தேர்தலில் பாமகவிற்கு ஒதுக்கியிருந்தார்கள். அதேபோன்று திமுகவும் காங்கிரஸ் கட்சிக்குத்தான் இந்த தொகுதியை ஒதுக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி அதிமுக திமுக இல்லாத தொகுதியை தேர்வு செய்வது விஜய்க்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எனவே வேளச்சேரி தொகுதியில் விஜய் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.